ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 21. மரசிர்தமனோஹம்ச சுபர்ணோ புஜகோத்தமக ஹிரண்யநாப சுதப பத்மநாப பிரஜாபதிகே. பூரண சந்திரன் போன்ற அழகிய ஒளியுள்ளவன் மரீசிகி. தன் குளிர்ந்த ஒளியால் நம் தாபங்களை தீர்ப்பவன் தமனகா. அழகிய நடையுள்ளவன் ஹம்ச அவதாரம் செய்தவன் ஹம்சகா. கருடனை வாகனமாக உடையவன் நம்மை சம்சார சாகரத்தை தாண்டுவிப்பவன் சுபர்ணகா. ஆதிசேஷன் மீது சயனித்து நமக்கு சேவை சாதிப்பவன் புஜகோத்தமகா. அழகிய திருநாபியை உடையவன் ஹிரண்யநாபகா. பெருந்தவம் செய்து பெறத்தக்க திவ்ய ஞான ஸ்வரூபி சுதபாகா. தாமரை பூத்த திருநாபியை உடையவன் பத்மநாபகா. பிரம்மனுக்கும் சுவாமி பிரஜாபதிகி.